ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை முரளி பாப்தாதா மதுபன். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு எந்த படிப்பை கற்பிக்கின்றாரோ அதை புத்தியில் வைத்து அனைவருக்கும் கற்பிக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தந்தையின் அறிமுகத்தையும் சிருஷ்டி சக்கரத்தின் அறிமுகத்தையும் கொடுக்க வேண்டும். பாபா கேள்வி கேட்கிறாங்க, ஆத்மா சத்தியுகத்திலும் கலியுகத்திலும் பாகத்தை நடிக்கின்றது, ஆனால் வித்தியாசம் என்ன? சத்தியுகத்தில் பாகத்தை நடிக்கும் பொழுது எந்த பாவ செயலும் நடப்பதில்லை. அங்கே ஒவ்வொரு கர்மமும் அகர்மமாகின்றது. ஏனென்றால் ராவணன் இல்லை. பிறகு கலியுகத்தில் பாகத்தை நடிக்கும் பொழுது ஒவ்வொரு கர்மமும் கெட்டதாக அல்லது பாவமாக மாறுகிறது. ஏனென்றால் இங்கே விகாரம் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கின்றீர்கள். உங்களிடம் முழு ஞானமும் இருக்கின்றது. ஓம் சாந்தி. நாம் தந்தையின் முன்னால் அமர்ந்திருக்கின்றோம் என்பது இப்போது குழந்தைகளுக்கு தெரியும். குழந்தைகள் தன் முன்னே அமர்ந்திருக்கிறார்கள் என்பது தந்தைக்கு தெரியும். தந்தை நமக்கு அறிவுரை தருகின்றார், அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெரியும். முதன் முதலில் தந்தையின் அறிமுகத்தையே கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் தந்தையையும் அவரது அறிவுரையையும் மறந்துவிட்டார்கள். இப்பொழுது தந்தை எதை கற்பிக்கின்றாரோ அந்த படிப்பு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகு கிடைக்கும். இந்த ஞானம் வேறு யாருடையதும் இல்லை. தந்தையின் அறிமுகம் முக்கியமாக இருக்கின்றது. பிறகு நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்பதையும் புரிய வைக்க வேண்டும். முழு உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் தமக்குள் சகோதரர்கள். அனைவரும் தமக்கு கிடைத்திருக்கும் பாகத்தை இந்த சரீரத்தின் மூலமாக நடிக்கின்றார்கள். இப்பொழுது புது உலகிற்கு அழைத்து செல்ல தந்தை வந்திருக்கின்றார். அதை சொர்க்கம் என்று சொல்கிறார்கள். எனினும் சகோதரர்கள் நாம் அனைவரும் அழுக்காக இருக்கின்றோம். ஒருவர் கூட தூய்மையாக இல்லை. அனைத்து அழுக்கானவர்களையும் தூய்மையாக்குபவர் ஒரு தந்தை மட்டுமே. இது அழுக்கான விகார தாழ்ந்த ராவண உலகம். ஐந்து விகாரங்கள் பெண்ணிடமும் ஐந்து விகாரங்கள் ஆணிடமும் இருப்பதே ராவணின் அர்த்தம். தந்தை மிக எளிதாக புரிய வைக்கின்றார். நீங்களும் அப்படி புரிய வைக்க முடியும். ஆத்மாக்கள் நமக்கு அவர் தந்தை, நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்பதை முதன் முதலில் புரிய வையுங்கள். இது சரிதானே என்று கேளுங்கள். நாம் அனைவரும் சகோதரர்கள் என்று எழுதுங்கள். நமது தந்தையும் ஒருவரே. ஆத்மாக்கள் நம் அனைவருக்கும் அவர் பரமாத்மா. அவரை அப்பா என்று சொல்கிறார்கள். இதை நீங்கள் நன்றாக புத்தியில் அமர வைத்தால் சர்வவியாபி போன்ற எண்ணங்கள் முதலில் விலகிவிடும். அவை ஆவை முதலில் படிக்க வேண்டும். முன்னால் சர்வவியாபி என்று சொன்னேன், இப்பொழுது அவர் சர்வவியாபி இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். நாம் அனைவரும் சகோதரர்கள். காட்ஃபாதர் பரம்பிதா என அனைத்து ஆத்மாக்களும் சொல்கின்றன என்பதை நல்லபடியாக அமர்ந்து எழுதுங்கள் என்று சொல்லுங்கள். நான் ஆத்மா, பரமாத்மா அல்ல. எனக்குள் பரமாத்மா வியாபித்து இருக்கவில்லை என்ற நம்பிக்கையை முதலில் ஏற்படுத்த வேண்டும். அனைவருக்குள்ளும் ஆத்மா வியாபித்து இருக்கின்றது. ஆத்மா சரீரத்தின் ஆதாரத்தில் பாகத்தை நடிக்கின்றது என்பதை உறுதி செய்யுங்கள். நல்லது. பிறகு அந்த தந்தை உலகின் முதல் இடை கடையின் ஞானத்தையும் சொல்கின்றார். மற்றபடி இந்த சிருஷ்டி சக்கரத்தின் ஆயுள் எவ்வளவு என்பது வேறு யாருக்கும் தெரியாது. தந்தையே டீச்சரின் உருவில் அமர்ந்து புரிய வைக்கின்றார். லட்ச வருட விஷயமே கிடையாது. இந்த சக்கரம் அனாதியாக அக்யூரேட்டாக முன்னரே உருவாக்கப்பட்டிருப்பதை அறிய வேண்டும். சத்தியுகம் திரேதாயுகம் கடந்துவிட்டதை நோட் செய்யுங்கள். அவற்றை சொர்க்கம், செமி சொர்க்கம் என்று சொல்கிறார்கள். அங்கே தேவ தேவர்களின் ராஜ்யம் நடக்கின்றது. அவர்கள் பதினாறு கலைகளோடும் பதினாலு கலைகளோடும் இருந்தார்கள். மெல்ல மெல்ல கலைகள் குறைந்து வந்தன. உலகம் நிச்சயம் பழையதாகும் தானே. சத்தியுகத்தின் பிரபாவம் மிக அதிகம். அதன் பெயரே சொர்க்கம், ஹெவன், புது உலகம். அதற்கே புகழ் பாட வேண்டும். புது உலகில் ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. முதலில் தந்தையின் அறிமுகத்தையும் பிறகு சக்கரத்தின் அறிமுகத்தையும் கொடுக்க வேண்டும். நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு சித்திரங்களும் உங்களிடம் இருக்கின்றன. இந்த சிருஷ்டி சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. சத்தியுகத்தில் லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்தது. திரேதாவில் ராமர் சீதையின் ராஜ்யம் இருந்தது. இவை அரை கல்பம் இருந்தன. இரண்டு யுகங்கள் முடிந்தன. பிறகு துவாபர கலியுகங்கள் வருகின்றன. துவாபர யுகத்தில் ராவண ராஜ்யம் இருக்கின்றது. தேவர்கள் பாவ பாதையில் செல்கிறார்கள். அதனால் விகாரம் சிஸ்டமாக மாறியது. சத்தியுக திரேதாவில் அனைவரும் விகாரமின்றி இருக்கின்றார்கள். ஒரு ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. சித்திரத்தையும் காட்ட வேண்டும், சொல்லியும் புரிய வைக்க வேண்டும் என்றார் பாபா. பாபா சொல்றாரு, நான் அழுக்கானவர்களை தூய்மையாக்க வருகின்றேன். அதனால் எனக்கு சரீரமும் நிச்சயம் தேவை. இல்லை என்றால் நான் எப்படி பேசுவேன் அப்படின்றார் பாபா. ஆத்மாவுக்கு தான் தூய்மையாகவும் ஆகுது, அழுக்காகவும் ஆகுது. அதனால தான் பதித்த ஆத்மா பாவன ஆத்மா என்று சொல்லப்படுகின்றது.
ஆத்மாவில்தான் அனைத்து சமஸ்காரங்களும் இருக்கின்றன. கடந்த கால கர்ம விகர்மத்தின் சமஸ்காரத்தை ஆத்மா எடுத்து வருகின்றது. சத்யுகத்தில் விகர்மம் நடப்பதே இல்லை. செயலை செய்வார்கள், பாகத்தை நடிப்பார்கள். ஆனால் அந்த கர்மம் நியூட்ரல் ஆக்ஷன்ஸ், அதாவது அகர்மமாக இருக்கும், நன்மை தீமையற்றதாக இருக்கும். கீதையிலும் வார்த்தை இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் நடைமுறையில் புரிந்து கொள்கிறீர்கள். பழைய உலகை மாற்றவும் புதிய உலகை உருவாக்கவும் தந்தை வந்திருப்பது உங்களுக்கு தெரியும். எங்கே கர்மம் அகர்மமாகுமோ அதையே சத்தியுகம் என்று சொல்லப்படுகின்றது. எங்கே எல்லா கர்மமும் விகர்மமாகுமோ அது கலியுகம் என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். பாபா இரண்டு பக்க விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். சத்தியுக திரேதா பவித்திர உலகம், அங்கே எந்த பாவமும் செய்வதில்லை. எப்பொழுது ராவண ராஜ்யம் ஆரம்பமாகுமோ அப்பொழுது பாவம் செய்கிறார்கள். அங்கே விகாரத்தின் பெயர் இருக்காது. ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யத்தின் சித்திரங்கள் முன்னால் இருக்கின்றன. இது படிப்பு என்பதை தந்தை புரிய வைக்கின்றார். இது தந்தையை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இந்த படிப்பு உங்கள் புத்தியில் இருக்க வேண்டும். தந்தையும் நினைவிற்கு வருகிறார். சக்கரமும் புத்தியில் வருகிறது. நொடியில் எல்லாம் நினைவுக்கு வருகின்றன. வர்ணனை செய்வதற்கு நேரம் பிடிக்கின்றது. இந்த மரத்திற்கு மூன்று கிளைகள் இருக்கின்றன. மரம் அப்படி இருப்பதால் விதையும் மரமும் நொடியில் நினைவுக்கு வருகின்றன. இது இந்த மரத்தின் விதை, இதிலிருந்து இப்படி பழம் வரும் என்று சொல்வார்கள். இந்த எல்லையற்ற மனித சிருஷ்டி வடிவ மரம் எப்படி இருக்கின்றது என்ற ரகசியத்தை நீங்கள் புரிய வைக்கின்றீர்கள். அரைக்கல்ப அரவச வம்சம் எப்படி நடக்கின்றது என்ற அனைத்தும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டது. பிறகு ராவண ராஜ்யம் வரும்பொழுது சத்தியுக திரேதாவாசிகளாக இருந்தவர்களே துவாபரவாசிகள் ஆகின்றார்கள். மரம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அரை கல்பத்திற்கு பிறகு ராவண ராஜ்யம் வருகின்றது. விகாரிகள் ஆகிறார்கள். தந்தையிடமிருந்து கிடைத்த ஆஸ்தி அரைக்கல்பம் வந்தது. ஞானத்தை சொல்லி ஆஸ்தி கொடுத்தார். அந்த பலனை அனுபவித்தீர்கள். அதாவது சத்தியுக திரேதாவில் சுகத்தை பெற்றீர்கள். அதை சுகதாமம் சத்தியுகம் என்று சொல்கிறார்கள். அங்கே துக்கம் ஏற்படுவதே இல்லை. எவ்வளவு எளிதாக புரிய வைக்கின்றார். ஒருவருக்கு புரிய வைத்தாலும் அல்லது பலருக்கு புரிய வைத்தாலும் புரிந்து கொள்கிறார்களா அல்லது சும்மா ஆமாம் ஆமாம் என்று சொல்கிறார்களா என்பதில் கவனம் கொடுக்க வேண்டும்.
குறித்து வைத்து கொண்டே செல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள் என்று சொல்லுங்கள். எந்த விஷயம் யாருக்கும் தெரியாதோ அதை நாங்கள் புரிய வைக்கின்றோம். உங்களுக்கு எதுவுமே தெரியாது, பிறகு எதை கேட்பீர்கள்? தந்தை இந்த எல்லையற்ற மரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். இங்கே ஞானத்தை நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் எப்படி எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தில் வருகிறீர்கள் என்பதை தந்தை புரிய வைத்தார். இதை நன்றாக குறித்து வையுங்கள். பிறகு இதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். டீச்சர் எப்படியோ அப்படி வீட்டு பாடம் கொடுப்பார். பிறகு மாணவர்கள் வீட்டிற்கு சென்று ரிவைஸ் செய்து வருவார்கள். நீங்களும் இந்த ஞானத்தை கொடுக்கிறீர்கள். பிறகு என்னவாகின்றது என்று பாருங்கள். கேட்டுக்கொண்டே இருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக புரிய வையுங்கள். அப்பா டீச்சரின் செயல்களை புரிய வைத்த பிறகு குருவை பற்றி புரிய வையுங்கள். வந்து அழுக்கான எங்களை தூய்மையாக்குங்கள் என அவரை அழைக்கின்றார்கள். ஆத்மா தூய்மையானால் சரீரமும் தூய்மையாக கிடைக்கும். தங்கம் எப்படியோ அப்படியே நகை செய்யப்படும். இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை எடுத்து மற்ற எந்த உலோகத்தையும் கலக்கவில்லை என்றால் நகையும் அப்படி சதோ பிரதானமாக செய்யப்படும். மற்ற உலோகங்களை கலப்பதால் தமோ பிரதானம் ஆகின்றது. முதன் முதலில் பாரதம் இருபத்தி நான்கு கேரட் சொக்க தங்க குருவியாக இருந்தது. அதாவது சதோ பிரதான புது உலகமாக இருந்தது. பிறகு தமோ பிரதானமாக மாறியது. இதை தந்தையே புரிய வைக்கின்றார். வேறு எந்த மனித குருவும் அறியவில்லை. வந்து தூய்மையாக மாற்றுங்கள் என அழைக்கிறார்கள். அது குருவின் வேலை. வானப்பிரஸ்த நிலையில் மனிதர்கள் குருவிடம் போகின்றார்கள். சப்தத்தை கடந்த இடம் நிராகார உலகம். அங்கே ஆத்மாக்கள் இருக்கின்றன. இது மனித உலகம். இது இரண்டின் சங்கமம். அங்கே சரீரமே இருக்காது. அங்கே எந்த கர்மமும் இருக்காது. தந்தையிடம் முழு ஞானமும் இருக்கின்றது. நாடக திட்டப்படி அவரை ஞானம் நிறைந்தவர் என்று சொல்கிறார்கள். அவர் சைத்தன்ய சத்சித் ஆனந்த சுரூபமாக இருக்கும் காரணத்தால் அவரை ஞானம் நிறைந்தவர் என்று சொல்கிறார்கள். ஹே பதித்த பாவனரே, ஞானம் நிறைந்த சிவ தந்தையே என அவரை அழைக்கவும் செய்கிறார்கள். அவரது பெயர் எப்போதும் சிவனாகவே இருக்கிறது. மற்ற ஆத்மாக்கள் அனைத்தும் பாகத்தை நடிப்பதற்கு வருகின்றன. அப்பொழுது பலவித பெயர்களை பெறுகின்றன. தந்தையை அழைக்கின்றார்கள் எனினும் அவர்களுக்கு எந்த புரிதலும் இருப்பதில்லை. நிச்சயம் பாக்கியசாலி ரதமும் இருக்கும். அதில் தந்தை பிரவேசம் செய்து உங்களை தூய உலகிற்கு அழைத்து செல்வார். அதனால் இனிமையிலும் இனிய குழந்தைகளே, யார் பல பிறவிகளின் கடைசியில் இருக்கிறாரோ, எண்பத்தி நான்கு பிறவிகளை முழுமையாக எடுத்திருக்கின்றாரோ அவரது உடலில் நான் வருகிறேன் என்று தந்தை புரிய வைக்கின்றார். பாக்கியசாலி ரதத்தில் வரவேண்டியிருக்கின்றது. முதலாவது நம்பரில் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கின்றார். அவர் புது உலகின் எஜமானர். பிறகு அவரே கீழே இறங்குகின்றார். தங்க யுகத்திலிருந்து வெள்ளி, செம்பு, இரும்பு யுகத்திற்கு வருகிறார்கள். இப்பொழுது நீங்கள் இரும்பிலிருந்து தங்கமாக மாறுகிறீர்கள். உங்கள் தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கின்றார். பாபா சொல்றாரு, ரதத்தில் வந்து அழுக்கானவர்களை தூய்மையாக மாற்றிவிட்டோம் என்றால் நிச்சயமாக கலியுகவாசியாக தமோ பிரதானமாக இருப்பார் தானே. அப்படி பல பிறவியின் கடைசியில் அவருடைய கடைசி பிறவியில் கடைசியில் வந்து நான் வரேன் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. கீதையிலும் கூட சரியான வார்த்தை இருக்கின்றது. கீதையைத்தான் அனைத்து சாஸ்திரங்களின் சிரோன்மணி என்று சொல்கிறார்கள். இந்த சங்கமயுகத்தில் தான் தந்தை வந்து பிராமண குலத்தையும் தேவர் குலத்தையும் ஸ்தாபனை செய்கின்றார். பல பிறவிகளின் கடைசியில் என்றால் சங்கமயுகத்தில் தான் தந்தை வருகின்றார். நான் விதை ரூபமாக இருக்கின்றேன் என்று தந்தை சொல்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் சத்தியுகத்தில் இருப்பவர். அவரை மற்ற இடத்தில் யாரும் பார்க்க முடியாது. மறுபிறவிகளில் பெயர், உருவம், காலம், தேசம் எல்லாம் மாறுகின்றன. தோற்றமே மாறும். முதலில் சிறு குழந்தை அழகாக இருக்கும். பிறகு பெரியவரானதும் அந்த சரீரத்தை விடுத்து அடுத்த சிறிய சரீரத்தை பெறும். இது முன்னரே உருவாக்கப்பட்ட விளையாட்டு நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டு இருக்கின்றது. அடுத்த சரீரத்தை பெற்றால் அவரை ஸ்ரீ கிருஷ்ணர் என்று சொல்ல மாட்டார்கள். அந்த அடுத்த உடலிற்கு பெயர் போன்றவை வேறாக இருக்கும். காலம், தோற்றம், நாள், கிழமை போன்ற எல்லாம் மாறுகின்றன. உலகின் வரலாறு புவியியல் அப்படியே ரிப்பீட் ஆகிறது என்று சொல்லப்படுகின்றது. இந்த நாடகம் ரிப்பீட் ஆகிக் கொண்டே இருக்கின்றது. சதோ ரஜோ தமோவில் வந்தே ஆக வேண்டும். சிருஷ்டியின் பெயர், யுகத்தின் பெயர் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது இது சங்கம யுகம். நான் சங்கமயுகத்தில்தான் வருகின்றேன். நான் உங்களுக்கு முழு உலகின் வரலாறு புவியியலை சத்தியமாக சொல்கின்றேன். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வேறு யாருக்கும் தெரியாது. சத்தியுகத்தின் ஆயுள் எவ்வளவு இருந்தது என்பதை அறியாத காரணத்தினால் லட்ச வருடங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது உங்கள் புத்தியில் எல்லா விஷயங்களும் இருக்கின்றன. தந்தை, அப்பா, டீச்சர், சத்குருவாக இருக்கின்றார். அவர் மீண்டும் சதோ பிரதானமாக மாற்றுவதற்கு மிக நல்ல யுக்தியை சொல்கின்றார் என்பதை நீங்கள் மனதில் உறுதி செய்ய வேண்டும்.
தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விடுத்து தன்னை ஆத்மா என உணருங்கள் என்பது கீதையிலும் இருக்கின்றது. நிச்சயம் தமது வீட்டிற்கு திரும்ப போக வேண்டும். பகவானிடம் போவதற்காக பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். அது முக்தி தாமம், கர்மத்திலிருந்து முக்தி. நாம் நிராகார உலகத்திற்கு சென்று அமர்கின்றோம். நடிகர் வீட்டிற்கு சென்றால் பாகத்திலிருந்து விடுபடுகின்றார். தாம் முக்தி பெற வேண்டும் என அனைவரும் விரும்புகின்றார்கள். மோட்சம் யாருக்கும் கிடைக்காது. இந்த நாடகம் அனாதி அவினாஷி. இது வந்து போகும் பாகம் எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று ஒருவர் சொல்லலாம். எனினும் இதில் எதையும் செய்ய முடியாது. இந்த அனாதி நாடகம் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இதிலிருந்து ஒருவர் கூட மோட்சம் பெற முடியாது என்றார் பாபா. அவையெல்லாம் அநேக வித மனித வழிகள். இது உயர்ந்தவருக்கான ஸ்ரீமத். மனிதர்களை உயர்ந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. தேவர்களை உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக அனைவரும் தலை வணங்குகிறார்கள். அதனால் அவர்கள் உயர்ந்தவர்கள். ஸ்ரீ கிருஷ்ணதேவர் வைகுண்ட இளவரசர். அவர் இங்கே எப்படி வருவார்? அவர் கீதை சொல்லவில்லை. சிவனுக்கு முன்னால் சென்று எங்களுக்கு முக்தி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அவர் ஒருபோதும் ஜீவன் முக்தி ஜீவன் பந்தனத்தில் வருவதில்லை. அதனால் அவரிடம் முக்தி கொடுங்கள் என்று அவரிடம் சொல்கிறார்கள். அவர் ஜீவன் முக்தியும் கொடுக்கின்றார். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாம் அனைவரும் ஆத்மா வடிவில் சகோதரர்கள். இந்த பாடத்தை நன்கு உறுதி செய்து பிறரையும் செய்ய வைக்க வேண்டும். உங்கள் சமஸ்காரங்களை நினைவால் முழு தூய்மையாக மாற்ற வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இருபத்தி நான்கு கேரட் சொக்க தங்கமாக மாறுவதற்கு கர்ம அகர்ம விகர்மத்தின் ஆழமான விளைவுகளை புத்தியில் வைத்து எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. பாபா வரதானம் கொடுக்குறாரு, பயப்படும் டான்ஸை விட்டுவிட்டு சதா மகிழ்ச்சியின் டான்ஸ் ஆடும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் ஆகுக. மாஸ்டர் ஞானம் நிறைந்த குழந்தைகள் ஒரு பொழுதும் பயத்தின் டான்ஸ் ஆட மாட்டார்கள். நொடியில் ஏணியில் இறங்குவது, நொடியில் ஏணியில் ஏறுவது என்ற சமஸ்காரத்தை இப்பொழுது மாற்றினால் மிக வேகமாக போவீர்கள். கிடைத்திருக்கும் அத்தாரிட்டியை, ஞானத்தை, குடும்பத்தின் ஒத்துழைப்பை பயன்படுத்துங்கள். தந்தையின் கையில் கொடுத்து விட்டு தந்தையின் கையில் கையை கொடுத்து சென்று கொண்டே இருங்கள் என்றார் பாபா. அப்பொழுது மகிழ்ச்சியின் டான்ஸ் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள். பயத்தின் டான்ஸ் ஆட முடியாது. எனினும் எப்பொழுது மாயாவின் கரத்தை பிடிப்பீர்களோ அப்போது அந்த டான்ஸ் ஆட நேரிடும்.
ஸ்லோகன் சொல்றாரு, யாருடைய எண்ணமும் செயலும் மகானாக இருக்குமோ அவரே மாஸ்டர் சர்வசக்திவான். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.